மத்திய அமைச்சர் பதவி பயபக்தியுடன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்யும் நடிகர் சுரேஷ் கோபி. இந்தியா தேர்தல்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்துள்ளது. பிரதமராக நரேந்திர மோடி தொடர்ந்து இந்திய அரசை வழிநடத்துகிறார். கடந்த தேர்தலை விட பாஜக தலைமையிலான கூட்டணி குறைந்த அளவிலான தொகுதியில் பெரும்பான்மை பெற்று வெற்றி அடைந்தாலும் பல இடங்களில் தனது தலைமையிலான மற்றும் கூட்டணி ஆட்சியை நிறுவி சாதித்திருக்கிறது. இடதுசாரி கட்சியின் கோட்டையாக கருதப்பட்ட கேரளாவில் பாஜக ஒரு தொகுதியில் கூட வேரூன்ற வாய்ப்புகள் இல்லை என கூறப்பட்ட நிலையில் திருச்சூர் தொகுதியில் பாஜக வெற்றி கண்டு அசத்தி இருக்கிறது. இதன் வாயிலாக பாஜக கேரளாவில் தனது முதல் வெற்றியையும் பதிவு செய்துள்ளது. கேரளா மாநிலம் திருச்சூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக களமிறங்கிய நடிகர் சுரேஷ் கோபி அத்தொகுதியின் பாஜக வெற்றி வேட்பாளராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டார். கேரளாவில் உள்ள மக்கள் நடிகர்களை நடிகர்களாகவே மட்டுமே பார்ப்பார்கள், அவர்களுக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்க மாட்டார்கள் என பல ஆண்டுகளாக கூறப்பட்டு வந்த நிலையில் அந்த பேச்சுக்கும் அங்கு சுரேஷ் கோபியின் வெற்றி முற்றுப்புள்ளியை வைத்தது. மிகப்பெரிய அளவில் நாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று எழுபத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைந்த சுரேஷ் கோபிக்கு பாஜக தனது அமைச்சரவையில் வாய்ப்பும் வழங்கியது. சுரேஷ் கோபியை எதிர்த்து போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் சுனில்குமார் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்றிருந்தார். காங்கிரஸ் வேட்பாளர் முரளிதரன் மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வாக்குகள் பெற்றிருந்தார். தற்போது பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை, மாநில சுற்றுலாத்துறை ஆகிய பொறுப்புகள் சுரேஷ் கோபிக்கு வழங்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நடந்த பதவியேற்புக்கு பின் கேரளா திரும்பிய சுரேஷ் கோபி கோழிக்கோடு நகரில் உள்ள தளி மகா சிவா சேஸ்திரம் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இதன் காணொலிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன.